இப்ப காதல் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே பிடித்த ஒரு விஷயமா இருக்கு சார். ஒரு ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, காதல் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே பிடிச்சது, ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ஏதோ ஒரு சண்டையில வந்து வார்த்தைகளை பயங்கரமா விட்டு ஒரு பிரிவை ஏற்படுத்திடுது. அதுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்?
வாஸ்து தவறான வீடுகளில் வசிக்கிறவங்களுக்கு தான் இந்த காதல் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அப்போது வாஸ்து என்ன தவறு இருந்தால் காதலை கொடுக்கும். எப்போவுமே பையன் வீடும் தப்பாக இருந்து பெண்ணு வீடும் தப்பாக இருந்தால் தான் ரெண்டு பேருமே காதலிப்பாங்க. இப்போது இந்த பையனோ பொண்ணோ சரியான வீட்டுக்கு போகிறப்போ இந்த காதல் என்ன ஆகுன்னா இயற்கையாகவே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒவ்வொரு இடத்திற்கும் கண்டிப்பாக அந்த வாஸ்து அப்படிங்கிறது சின்ன சின்ன மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி ஏற்படுது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டு வாஸ்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் உயரமாக இருக்கக்கூடாதும்போம். வடக்கு பகுதியில் வந்து ஒரு குரூப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடிலாம் வடக்கு பகுதியில் மழை இருந்துச்சுனாலோ இல்லை கிழக்கு பகுதியில் மழை இருந்தாலோ அந்த பகுதி வாழறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே நீங்கள் கர்நாடகா பெங்களூர் போனீங்கன்னா வடக்கு தான் உயரமான மலை, அவங்க நந்திவாசல் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும் வேணுங்கிறாங்க. கர்நாடகாவில் நம்ம நிறைய இடங்கள்ல வாஸ்து பார்க்க போயிருக்கோம். இப்போது அவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த வாஸ்து மேலே அபரிவிதமான நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. நம்ம நினைக்கிறோம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வாஸ்து பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் இல்லை. கர்நாடகாவில் நிறைய பார்க்குறாங்க, நிறைய இடங்கள்ல. நீங்கள் இப்போது அங்கே பெங்களூர்லாம் போனீங்கன்னாவே அந்த பஸ் டிப்போலாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வாயாவிய பஸ் டிப்போமாங்க, நைருதி பஸ் டிப்போமாங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்ப காதல் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே பிடித்த ஒரு விஷயமா இருக்கு சார். ஒரு ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, காதல் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே பிடிச்சது, ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ஏதோ ஒரு சண்டையில வந்து வார்த்தைகளை பயங்கரமா விட்டு ஒரு பிரிவை ஏற்படுத்திடுது. அதுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்?
வாஸ்து தவறான வீடுகளில் வசிக்கிறவங்களுக்கு தான் இந்த காதல் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அப்போது வாஸ்து என்ன தவறு இருந்தால் காதலை கொடுக்கும். வடமேற்கு வடக்கு வாசல் இருந்தாலும் காதல் அப்படிங்கிறத ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கும். தென்கிழக்கு கிழக்கு வாசல் இருந்தாலும் அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு காதல் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த காதலில் எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னீங்கன்னா, ஒன்று இந்த காதலிக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்ணோ ஏற்கனவே ஒரு வீட்டில் குடியிருந்திருப்பாங்க, திரும்ப வேறு வீட்டுக்கு குடி வீடு மாறி போவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா இந்த பையனுக்கும் அந்த பெண்ணுக்கும் என்னென்னா ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு காதலில் பிரிவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா தவறான வீடுகள் வந்து ஒன்றுக்கொன்று ஈர்ப்புடையதுங்க. எப்போவுமே பையன் வீடும் தப்பாக இருந்து பெண்ணு வீடும் தப்பாக இருந்தால் தான் ரெண்டு பேருமே காதலிப்பாங்க. இப்போது இந்த பையனோ பொண்ணோ சரியான வீட்டுக்கு போகிறப்போ இந்த காதல் என்ன ஆகுன்னா இயற்கையாகவே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துரும். கடந்த வாரம் வந்து பெங்களூரில் வாஸ்து பார்க்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த வீட்டில் அந்த பையன் அதான் சொன்னார், அண்ணா நாங்கள் வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வேறு வீட்டில் வாடகை குடியிருந்தோம். அப்போ நானும் ஒரு பொண்ணும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே சம்மதிச்சிட்டாங்க கல்யாணத்துக்குமே. சரி, புது வீடு கட்டி தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற என்னோடய லட்சியம். புது வீடு கட்டி இந்த வீட்டுக்கு நாங்கள் குடி வந்தோம். குடி வந்து ஆறு மாதத்துலேயே எனக்கு அந்த பொண்ணுக்கும் என்னன்னே தெரியல, ஆறு வருஷம் லவ் பண்ணோம், திடீர்னு மனக்கசப்பு ஏற்பட்டு அந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது நின்று போச்சு அப்படின்னாரு. அப்போது தவறான வீடுகள் அப்படிங்கிறது தான் வாஸ்து குறைபாடுள்ள வீடுகள் தான் வந்து இந்த தவறான எண்ணங்களையும் தவறான நடத்தைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாஸ்து சரியான வீடுகளாக இருந்துச்சுன்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான எண்ணத்தையும் தவறான மனநிலையும் கொடுக்காது.
இப்போ பெங்களூர்னு ஒரு விஷயம் சொன்னதுனால எங்களுக்கு ஒரு கேள்வி சார். இப்போ தென் மாவட்டத்துலேயும் சரி தமிழ்நாட்டிலையுமே சரி வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு அப்படின்றது நமக்கு நாலு திசை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுது. கர்நாடகாவுக்கும் நீங்க வாஸ்து பாக்குறீங்க, கேரளாவுக்கும் பாக்குறீங்க இல்லையா? அதை எப்படி சார் சொல்லுவாங்க? அந்த இடத்துல அந்த வாஸ்து அப்படின்றத எப்படி சொல்லுவாங்க? இந்த திசைகளை எப்படி சார் சொல்லுவாங்க?
தமிழ்நாட்டில் இப்போ நம்ம வாஸ்துல வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு சொல்கிறோம். இதுவே நீங்கள் கர்நாடகா பெங்களூர் போயிட்டீங்கன்னா கிழக்கு பகுதி அப்படின்னா பூர்வா, மேற்கு அப்படின்னா பக்சிமா அப்படிம்போம், தெற்கு அப்படின்னா தக்ஷணா அப்படிம்பாங்க, வடக்கு அப்படின்னா உத்ரா அப்படிம்பாங்க. அப்போது இப்போ நம்ம எப்படின்னா வட மாவட்டங்களெல்லாம் போனீங்கன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டில் நம்ம வீடு கட்டும் பொழுது பழனி மூலை அப்படிம்போம். ஆனால் பெங்களூர் போனீங்கன்னா எனக்கு நந்தி வாசல் வேணும் அப்படிம்பாங்க.
நந்தி வாசல் வேணும்.
ஆமாம், நந்தி வாசல் அப்படின்னா பெங்களூர்லேருந்து வடக்கு பகுதியில் நந்தி மலை அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
அதனால அவங்க எல்லாருமே அந்த நந்தி வாசல் அப்படிங்கிறத கேட்பாங்க. அதனால் வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது எல்லாம் ஒன்று தான். பட் என்னென்னா ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் தகுந்த மாதிரி இந்த வாஸ்து அமைப்புங்கிறது மாறுபடுது. அப்போது நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரே வாஸ்து அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனோம்னா கண்டிப்பாக அது நிச்சயம் வெற்றியை கொடுக்காது. ஒவ்வொரு இடத்திற்கும் கண்டிப்பாக அந்த வாஸ்து அப்படிங்கிறது சின்ன சின்ன மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி ஏற்படுது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டு வாஸ்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் உயரமாக இருக்கக்கூடாதும்போம்.
ஆமாம் சார்.
வடக்கு பகுதியில் வந்து ஒரு குரூப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடிலாம் வடக்கு பகுதியில் மழை இருந்துச்சுனாலோ இல்லை கிழக்கு பகுதியில் மழை இருந்தாலோ அந்த பகுதி வாழறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இதே நீங்கள் கர்நாடகா பெங்களூர் போனீங்கன்னா வடக்கு தான் உயரமான மலை, அவங்க நந்தி வாசல் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும் வேணுங்கிறாங்க.
அப்படியே உல்டாவா இருக்கு.
அப்படியே மாறுபடும்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்கணும்னா ஒவ்வொரு பகுதிக்கான வாஸ்து முறை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.
ம்.
இதே மலை வாஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அங்கே வந்து வாஸ்து முறை அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா நூறு சதவீதம் மலையில் இருக்கக்கூடிய மலைகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கும் வாஸ்து அமைப்பு இருக்குது.
கேரளா அவங்கள எடுத்துக்கலாம்.
ஆமாம், கேரளா ஆகட்டும், இப்போ நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இது போல் மலை வாஸ்தலங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் வசிக்கக்கூடியவர்களுக்கு வாஸ்து இருக்கான்னா நூறு சதவீதம் வாஸ்து அப்படிங்கிறது இருக்குது.
இப்போ என்னென்னா, இந்த அரைகுறை வாஸ்து தெரிஞ்சவங்க, இந்த வாஸ்து வந்து புத்தகத்தில் படித்தவங்களுக்கு படிச்சுட்டு வாஸ்து பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மலைகள் இருக்கிறவங்களுக்குலாம் வாஸ்து இல்லை அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக தெரியாது. நீங்கள் மலைப்பாங்கான இடங்களை பயணப்பட்டு ஒவ்வொரு வீடுகளையும் ஆய்வு செய்தால் தான் அங்கே இருக்குதா இல்லையானே தெரியும். வெறும் புத்தகத்தில் மட்டும் படித்தா வராது. இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு வாஸ்துன்னு கற்றுக்கிட்டீங்கன்னா அதில் பயணப்படுங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் பயணப்பட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாஸ்து அப்படிங்கிறதுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்ல வாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அப்போது இதில் வந்து கேரளா அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த வாஸ்து முறை அப்படிங்கிறது வேறு.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து முறை இருக்குது. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த அடிக்கணக்கு, மனைக்கணக்கு, குழிக்கணக்கு அப்படின்னு பண்ணுவாங்க.
ம். ஆ.
இதே கேரளா போனீங்கன்னா தச்சு கணக்கு அப்படிம்பாங்க, தச்சு வாஸ்து அப்படிம்பாங்க. அவங்களுடைய அளவு முறையே வேறையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து போய் எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட்டு இங்கிட்டு தேர்ட்டி ஃபீட்டு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தீங்கன்னா ஃப்ளாட்டுக்கு இது இருக்கும். ஆனால் வீட்டுக்கு அவங்க போடுறப்போ அளவு நீங்கள் டுவெண்ட்டி தேர்ட்டின்னு போட்டோம்னா அப்படி போட மாட்டாங்க.
ம்.
வீடு கட்டும் பொழுது twenty two point three, twenty twenty two point seven இல்லை தேர்ட்டி டூ பாயிண்ட் செவன் இப்படி தான் அளவுகள் கொடுப்பாங்க.
ம். ம். பாயிண்ட் சம்திங்ல போடுவாங்க.
ஆமாம், எதுவுமே முழுமையான அளவே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் முழுமையான அளவு கொடுங்கனாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போல் தான் இப்போ கேரளாவில் எப்படின்னா வாஸ்து, கேரளாவில் வந்து எப்போவுமே தென்மேற்கு திசையில் தான் ஃபஸ்ட்டு கிணறு வெட்டுவாங்க. அந்த கிணத்து நீர் எடுத்து தான் வீடே கட்டுவாங்க.
ம். கிணத்து நீர் எடுத்து வீடு கட்டுவாங்க.
ஆமாம், அந்த கிணத்துல ஒரு ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாக்கெல்லாம் இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிணறு வெட்டி அந்த கிணத்துல தண்ணி வந்தால் தான் வீடு கட்டுவாங்க, இல்லாட்டி வீடே கட்ட மாட்டாங்க.
ம். அந்த வீடு கிணறு வந்து அந்த திசையில இருக்கு அப்படின்றத நம்மளால கண்டுபிடிச்சிட முடியுமா சார்?
இல்லை, இப்போது அவங்க வந்து தென்மேற்கு திசையில் தான் கிணறே அமைப்பாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா வடகிழக்கு திசையில் மட்டும்தான் கிணறு அமைக்கணும்போம்.
ம். ம்.
ஆனால் கேரளா போனீங்கன்னா தென்மேற்கு திசையில் தான் அதிகமாக கிணறே இருக்கும்.
அங்க மட்டும்தான்.
அந்த கிணறுக்கு வெட்டி அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே வந்து இந்த நெல்லி மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த குச்சிகள்லாம் வெட்டி அந்த கிணத்துக்குள்ளே உள்ள சுற்றிலும் வைப்பாங்க.
ம்.
சுற்றிலும் வச்சு அந்த தண்ணி ஊறினோடனே அந்த துவர்ப்பான தண்ணி வரும். அதை ஃபஸ்ட்டு இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு திரும்ப செகண்ட் வரக்கூடிய தண்ணியை எடுத்து இறைவனுக்கு கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம்தான் நீங்கள் வந்து பாலக்கால் அப்படிங்கிறத போட்டு வீடே வேலையை ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
நிறைய இடங்களில் கிணறு வெட்டி தண்ணி வரலைன்னா நிப்பாட்டிடுவாங்க. அப்போ ஏன் இதுக்கான காரணம் என்னென்னா, பெரும்பாலும் கேரளாவில் வசிக்கிறவங்க எல்லாருமே அங்கே தொடர்ந்து வசிக்கிறது இல்லை.
ம்.
எல்லாருமே வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகள் பயணப்படுறதுக்கு காரணம் என்னென்னா அந்த தென்மேற்கு வாஸ்து தவறு தான் அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
ம். ம்.
இப்போது இவங்ககிட்ட போய் இதை நம்ம சொல்கிறப்போ ஒரு சிலர் இதில் வாஸ்துல வந்து ஆழமான நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களா மாற்றுறாங்க. ஒரு சிலர் வந்து வெளியூர் வெளிநாடு எங்களுக்கு ஓகே, நாங்கள் இப்படியே இருக்கிறோம்னு சொல்லி அப்படியே பயணப்படுறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது தவறும் இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு தப்பு இருக்குது ஒரு வீட்டுக்கு, அந்த தப்பாக இருந்தால் நீங்கள் தப்பான இடத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம். ம். ம்.
தப்பான இடம் மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து உள்ளூரில் இருக்க முடியாது, வெளியூர் வெளிநாடுகளில் உறவுகளை பிரிந்து குடும்பத்தை பிரிஞ்சு இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறோம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
ம்.
பட் தலைமுறை தலைமுறையாக நல்லா இருக்கிறாங்கன்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் நல்லா இருக்கிறாங்க. திரும்ப அந்த வயதான காலத்தில் திரும்ப இங்கே வர்றப்ப அவங்களுடைய குழந்தைகளால் வந்து இவங்க கைவிடப்படுறாங்க. அங்கே பெரியவங்க வயசானவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இளைஞர்கள், இந்த குறிப்பிட்ட இளம் வயதினர்கள் யாருமே அங்கே இருக்கிறது இல்லை. அப்போது இந்த கேரளா அப்படின்னு வாஸ்து அப்படிங்கிற முறை அப்படிங்கிறது வேற. ஆனால் அங்கே வாஸ்து இருக்கான்னா நூறு சதவீதம் வாஸ்து இருக்குது இருக்குது.
இருக்கு.
தமிழ்நாடு அப்படிங்கிற வாஸ்து முறை அப்படிங்கிறது ஒன்று, கர்நாடகா இந்த வாஸ்துக்கான பேசிக் ஒன்று தான்.
கர்நாடகா வேற. ம்.
ஆனால் சின்ன சின்ன மாறுபாடுகள், சின்ன சின்ன மாறுதல்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதன்படி அமைச்சாதான் அந்த இடத்துல பலன் கொடுக்குது. இப்போ பெங்களூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மலை பிரதேசம், கேரளா அப்படின்னாலே மலை பிரதேசம், நம்முடைய தமிழ்நாடுனா பிளைன்ஸ். இப்போது மலை பிரதேசங்களில் வாஸ்து அமைப்பு கொடுக்குறப்ப சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம மாற்றி கொடுக்கணும். அது அவங்களுக்கு அந்த இடத்தில் வாழக்கூடியவர்களுக்கு மிக பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதே போல தான் இப்போது கர்நாடகாவில் நம்ம நிறைய இடங்கள்ல வாஸ்து பார்க்க போயிருக்கோம். இப்போது அவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த வாஸ்து மேலே அபரிவிதமான நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. நம்ம நினைக்கிறோம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வாஸ்து பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் இல்லை. கர்நாடகாவில் நிறைய பார்க்குறாங்க, நிறைய இடங்கள்ல. நீங்கள் இப்போது அங்கே பெங்களூர்லாம் போனீங்கன்னாவே அந்த பஸ் டிப்போலாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வாயாவிய பஸ் டிப்போம்பாங்க, நைருதி பஸ் டிப்போம்பாங்க, ஈசானிய டெப்போம்பாங்க. பஸ்லேயே எழுதியிருக்கோம், நீங்கள் போனாலே ஆமாம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வச்சுருக்குறாங்க.
வாஸ்து ரீதியாவே பஸ்ஸுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வச்சிருக்காங்க. ம்.
நீங்கள் பஸ் டிப்போவில் நீங்கள் பெங்களூர் போங்க, கன்னடம் படிக்க தெரிஞ்சால் அந்த பஸ்ஸில் மேலேயே எழுதியிருப்பாங்க, வாயாவிய பஸ் டிப்போ, நைருதி பஸ் டிப்போ, இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அங்கே வாஸ்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பழைய ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜா காலத்துலேருந்து வந்தவங்க, அவங்களோட சார்ந்த அவங்க பரம்பரையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வாஸ்து அவ்வளவு பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாவில் எடுத்துட்டிங்கன்னா இங்கே அரண்மனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இன்றைக்கி இருக்கக்கூடியது எந்த அரண்மனை சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள், மைசூர் அரண்மனை தான் இருக்குது. அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த அரண்மனை வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் எங்கேயாச்சும் இருக்குதுங்களா? அப்போது அவங்க பேசிக்லேருந்தே வாஸ்து அப்படிங்கிறதுக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பா.
இப்போ வாஸ்து இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப நம்ம அடிக்ஷன் பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ வாஸ்து குறைபாடு இருந்தா அந்த இல்லீகல் தொடர்பு ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப கணவனோ மனைவியோ ஆஹ் எனக்கு வந்து இப்ப இவரை பிடிக்கல, இவங்களை பிடிக்கல அப்படின்றதுக்காக வேற ஒரு தொடர்போட போறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நூறு சதவீதம் வாஸ்து தவறான வீடுகளில் மட்டும்தான் இல்லீகல் கான்டாக்ட்ஸ், கணவனை பிரிந்து கணவனுக்கு தெரியாத மனைவியோ இல்லை மனைவிக்கு தெரியாத கணவனோ வேற ஒருவரோட தொடர்பு வச்சுக்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க வாஸ்து தவறான வீடுகள் மட்டும்தான். சமீபத்தில் கூட நாங்கள் ஒரு இடத்திற்கு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அது வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில். அங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வீடு வந்து தென்கிழக்கு கிழக்கு தலைவாசல், தென்கிழக்கு பகுதியிலே செப்டி டேங்க் அப்படின்னு அமைச்சிருந்தாங்க. அப்போது அந்த வீட்டுடைய பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா வேறொரு ஆணை விரும்புகிறாங்க. அந்த விரும்பினதோடு நிறுத்தலை, இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆணுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ, பண தேவைகள், பொருளாதாரத்துக்கான தேவைகள் எல்லாத்தையுமே அவர் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பெண் பெயரில் இருக்கக்கூடிய சொத்து கூட அவங்க எழுதி கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அப்புறம் இந்த கணவர் வந்து வெளியூர் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு அங்கேருந்து அனுப்பக்கூடிய பணம் எல்லாமே இப்படியே போயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்துட்டு என்னடா இப்படி இருக்கேன்ட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அங்கே போய் பார்த்துட்டு நாங்கள் சொன்னோம், சார் இந்தந்த பாதிப்பில் இருக்கு. அவர் எங்ககிட்ட வந்து இது நடந்தது எதையுமே சொல்லலை. அப்புறம் நாங்கள் போய் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், பொருளாதார இழப்புகளையும் கொடுக்கும் அப்படின்னோம். அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, இது எப்படி உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டார். சார் எப்போவுமே வாஸ்து தவறான கட்டிட அமைப்புகள் வந்து தவறான எண்ணங்களை தான் ஏற்படுத்தும். இது வந்து அந்த வீட்டுடைய பெண்மணி மேலேயோ இல்லை அந்த வீட்டோட ஆணோ இல்லை தவறான தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஆணுக்கோ அவங்களுடைய உட உடம்புக்கோ தொடர்பு இல்லை. இதை இயக்கிறது எல்லாமே அந்த வீடு. அந்த தவறான வீடு தான் தவறான எண்ணத்தை ஏற்படுத்துது, தவறான ஆசைகளை கொடுக்குது. அப்புறம் சொல்லிட்டு இதை இதை மாற்றி அமைங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறம் சொன்னார், இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த இடத்த எழுதி கொடுக்கலான்னு கூட வந்துட்டாங்க கடைசி கட்டத்துக்கு. அதனால இதுக்கான காரணம் என்ன என்னென்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் உங்களை கூப்பிட்டோம் அப்படின்னாரு. ஸோ நாங்கள் அதை சொன்னோம். சொன்னோடனே எல்லாத்தையும் வாஸ்துப்படி மாற்றி அமைக்கிறேன்னு சொல்லி மாற்றி அமைச்சாங்க. இன்றைக்கி கணவன் மனைவி சிறப்பாக இருக்கிறாங்க,
ம்.
ஒற்றுமையாக நல்லா இருக்காங்க. ம் சிறப்பு.
மாத்தி அமைச்சு இப்போ சிறப்பா இருக்காங்க.
ஆமாம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.